வேளாண்மை சார்ந்த அந்த துறையிலேருந்து வர்றதுனால அதுக்கும் உணவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி தான் இது. வந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன். இதை வந்து இது இந்துவில், தமிழ் இந்துவில் ஒரு கட்டுரை நான் எழுதினேன், இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி. அப்போ நான் எழுதும்போது இந்த பேர் பயன்படுத்தலை. நான் என்ன பயன்படுத்துறேன் அப்படின்னா, இது ஃபோர்ட்டிஃபைடு ரைஸ் அப்படின்னு போட்டதுனால நான் வலியூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு அதை எழுதினேன். அவங்க அதை மாற்றிட்டாங்க. ஏன் அப்படின்னா, வலியூட்டுதல் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்குது அதில். ஒன்று வலியை ஊட்டுறது, இன்னொன்று வலியை தர்றது. அதனால் நான் அதை வலியூட்டப்பட்ட அரிசி என்று போட்டேன். இப்போ இந்த அரிசியின் மீது தாக்குதல் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. கோதுமையின் மீதும் தாக்குதல் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற உணவுப் பொருட்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல் நடக்குது. இது தாக்குதல் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, மக்களிடம் இருந்து உணவை அப்புறப்படுத்துதல் என்பது இருக்குல்ல, அது ரொம்ப அடிப்படையாக நடக்குது. எப்படி வேளாண்மையிலிருந்து உழவர்களுடைய தொழில்நுட்பத்தையும் அவங்களுடைய தற்சார்பையும் அப்புறப்படுத்துவதற்காக ஒரு திட்டமிட்ட வேலை நடந்ததோ, அதுபோல் உணவு என்கின்ற இந்த கலை, சமையல் கலை அல்லது உணவின் மீது நடக்கக்கூடிய தாக்குதல் என்பது ரொம்ப வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா,